தனுசு ராசிக்காரங்க பார்க்குறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் வந்து ரொம்பவே வந்து குழந்தைங்க மாதிரி. மரியாதை கொடுக்கறதுல இவங்களை அடிச்சிக்கவே முடியாது. இல்லாதவங்களோ இருக்கிறவங்களோ சின்னவங்களோ அது பெரியவங்களோ எல்லாரையுமே வந்து சமமாக மதிக்கக்கூடியவங்க. நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக அதிலிருந்து உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க. தனுசு ராசிக்காரங்க தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து அப்பாவியாக தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்தாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் விடவே மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கை துணையாக அது இருந்தாங்களா உங்களை மாதிரி வந்து கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. என்னதான் தனுசு ராசிக்காரங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. தனுசு ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் வந்திருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிருந்தா பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்களுடைய புலம்பலாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. எல்லாரும் பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் தனுசு ராசிக்காரங்க மட்டும் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்கமே வரும். உங்களுக்கு பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து உங்கள் கையில் நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தனுசு ராசிக்காரங்க. பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமித்து பழகுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இதனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி உங்கள் முன்னாடி மன்னிச்சிருன்னு முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும்.
குருவோட பார்வை டைரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது அரசாங்க உத்தியோகமோ அல்லது வந்து ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ எதாக இருந்தாலும் நீங்கள் அதற்குண்டான முயற்சி செய்வதற்குண்டான வேலை வந்து விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து வாய்தா மேலே வாங்கிட்டு வந்த கேஸ் எல்லாமே வந்து விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய அனைத்துமே வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுடைய தொந்தரவு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இருக்காது. நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறேன். இந்த கம்பெனியில் எனக்கு ஒரு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ எதுவுமே என்னை வந்து அங்கீகரிக்கப்படலை அப்படின்னு மனதளவு நிறையவே வந்து புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே நீங்கள் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பாராத உயர்வுங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருந்தவங்க விரைவில் உங்கள் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். அதாவது திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து எல்லாமே நிகழப்போகுது. தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இது வரைக்கும் கடந்த காலகட்டங்கள் நினச்சி பார்க்கும்போது புதுசு புதுசாக அது வந்துட்டு தான் இருந்துச்சு. நீங்கள் நான் இப்போ கடந்த காலகட்டங்களில் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் வந்து காலை எந்திரிச்ச உடனே புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்லை அப்படின்னு மனதளவில் நீங்கள் அதிகமாக வந்து காயப்பட்டிருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டியதாக இருக்குது.
மார்ச் 29ஆம் தேதி பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வருகிறார். இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு மிகுந்த ரொம்பவே வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களோட சொந்தக்காரங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்கிற அளவுக்கு வந்து உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவானை கண்டு பயந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சனி பெயர்ச்சி நடந்துனாவே வந்து ஏதாவது ஒரு கெட்டதோ ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயத்தோடய நிறைய பேர் சனி பகவானை பார்த்துட்டு இருப்பீங்க. சனி பகவான் கொடுக்க நினைத்தாலும் அது யாராலுமே தடுக்க முடியாது. அவர் கொடுத்துட்டாரு அப்படின்னா அது கண்டிப்பாக நீங்கள் தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல நல்ல அற்புதங்களையும் நல்ல நல்ல மாற்றங்களையும் உங்கள் வாழ்க்கையில் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் அவர் செய்ய போகிறார். சனி பகவான் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கேற்ற முதலில் தண்டனையை கொடுப்பார். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் எடுத்துச் செல்வார். தனுசு ராசி நேயர்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு வளமாக மாறக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் விரைவில் கிடைக்க போகுது. அதாவது வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொறுத்தவரை நினச்சி மாணவர் நிறைய பேர் பயத்தோடையே இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்குமா அப்படின்னு ஒரு அச்சத்தோடையே இருப்பீங்க. நம்ம நல்ல குரூப் கிடைக்குமா, ஒரு நல்ல மார்க், நம்ம நினச்ச மார்க் வருமா அப்படிங்கிற ஒரு சிக்கலையும் ஒரு குழப்பத்திலையுமே இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசி நேயர்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே வந்து கட்டுக்குள் வரும். பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ செலவுக்காகவே வந்து சம்பாதிக்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு 25% பார்த்தீங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டலுக்காகவே செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 30,000 செலவு வாங்குறாங்க அப்படின்னா அது ஒரு 10,000 ரூபாய் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு, அது பெற்றோராக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாருக்கும் ஒருத்தருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கே வந்து அந்த பண தேவை அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வந்து சரியாக வீட்டினுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்மளால் வந்து கஷ்டத்துக்கு அதுக்காக வந்து நம்ம எல்லா காசுமே செலவு பண்ணுறதாக இருக்குது அப்படின்னு மனதளவில் வந்து அதிகமாக வந்து தனுசு ராசி நேயர்கள் காயப்பட்டுட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர் தலையிடாமல் இருக்க வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்கள் மூன்றாவது நபர் வந்து உங்களுடைய பர்சனல் விஷயத்தில் தலையிடும் போது அது மிகப்பெரிய சிக்கலையும் குழப்பத்தையும் உங்கள் வாழ்க்கையில், கணவன் மனைவி வாழ்க்கையில் அது நிச்சயமாக கொண்டு வந்து விட்டுருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து மூன்றாவது நபர் உங்கள் லைஃப்குள்ளே தலையிடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு ராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அதை யாருமே திருப்பி காட்டுறதில்ல. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் தான் கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களை வந்து கழட்டி விட்டுருவாங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் தடைகளோடையே சந்திச்சுட்டு இருப்பீங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முதலே உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து 2025 தை பிறந்தால் வழிபடக்குன்னு சொல்லுவீங்க. தை பிறந்ததில் எந்த ஒரு நல்லதுமே என் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னா பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க சொல்லுவீங்க. அதாவது 2025 பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடமாகவே வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லதுங்கிறது எதுவுமே நடந்திருக்காது. 2025 நல்லது நடக்க போகுது எதிர்பார்த்திருந்த டைமில் உங்களுக்கு ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரியுமே கிட்டத்தட்ட முடிய போகுது. இந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னு தான் ஒரு மிகப்பெரிய கேள்வி நீங்கள் வைக்கிறீங்க. அது புரியுது.
அதாவது தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எவ்வளோ கஷ்ட துன்பம் அனுபவிச்சிங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ட்ராவல் ஆகும். சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே வந்து நகரப்போகுது. தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட இருக்கிறவங்கிட்ட எந்த ஒரு ரகசியத்தையும் விஷயத்தையும் சொல்லாதீங்க. கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ஷேர் பண்ணும்போது அது மிகப்பெரிய சிக்கலை உங்கள்கிட்ட கொண்டு வந்து விட்டுருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து ரகசியத்தோடு வச்சு பழகுங்க. இந்த 2025 முடியறதுக்குள்ளே உங்களோட கடன் பிரச்சனை எல்லாமே முழுவதும் முடிய போகுது. நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டுக்குள்ளேயே நீங்கள் எல்லா கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் இந்த தவறான தீய பழக்கங்கள், மது பழக்கத்திலிருந்து தவறாக நீங்கள் பாதையை செல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக வந்து மற்ற ராசிக்காரங்களை விட வளமாக மாறக்கூடிய தருணம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது.